நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவரா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய அரசியல் நிலவரம் பார்த்தீங்க அப்படின்னா பாமகவில் நிலவக்கூடிய இந்த நிறைய குழப்பமான சம்பவங்கள், அதற்கான தீர்வு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சின்னமானது யாருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஏன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது?
சின்னம் வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கு. ராமதாஸ் சொல்லலாம்ல, அதில் ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லைல்ல?
எனக்கு ஒண்ணும் இல்லை சார், அது அப்பா பேரு.
சரி, டாக்டர் அன்புமணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா? இல்லை சின்ன ஐயாவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். சின்ன ஐயா அன்புமணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். பெரிய ஐயாவுக்கு அல்வா தான் கிடச்சிருக்கு அப்படி தான் சொல்லணும்.
ஆமா, பாவம்.
ஏன்னா பாவம்னு ஒன்றே என்ன பாவம்னு சொல்கிறீங்க? அம்மா, இங்கே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு இருங்க.
கட்சியை உருவாக்கி பட்டி தொட்டியெல்லாம் நடந்து கஷ்டப்பட்டு போராடி இவ்வளவு தூரம் கொண்டு வந்து.
திணை நான் சொல்லுங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இந்த நிலை எதனால்? தன் குடும்பத்தை விட்டு கட்சி வெளியில போயிடக்கூடாதுன்றதுக்காக பைலாலாம் மாற்றி பண்ணது எல்லாமே வந்து பெரிய ஐயா, சரிங்களா? ஏன்னா சின்ன ஐயா தலைவரான பிறகு தான் சில மாற்றங்கள், பைலால சில மாற்றங்கள்லாம் செய்கிறதாகவும் தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு குழப்பம், ஒரு பெண்மணியால் ஏற்பட்ட ஒரு குழப்பம். அது ஒரு பெண்மணி இல்லை, அவங்க இரண்டாவது பெண்மணி அவருக்கு, டாக்டர் பெரிய ஐயாவுக்கு, ராமதாஸுக்கு.
ஆமா.
அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து மகனை புறந்தள்ளுறாரு. மகன் வந்து தனியாக கட்சி தொடங்கி போயிடுவான்னு பார்த்தாரு, மகன் போகிற மாதிரி இல்லை. இப்போ அவர் வந்து கட்சியே வந்து இப்போ அவர்கிட்ட தான் போயிடுச்சு. சட்டப்பூர்வமாக வந்து கட்சி வந்து டாக்டர் அன்புமணிக்கிட்டே இருக்கு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் தனி கட்சி ஆரம்பிப்பார் சொன்னார் இல்லையா, அந்த வாய்ப்பெல்லாம் போயிடுச்சு. இப்போ சின்னமும் வந்து மாம்பழம் சின்னமும் அவருக்கு போயிடுச்சு.
ஆனா வந்து அன்புமணி அவர்கள் வந்துட்டு கட்சி தலைவரா இருப்பதற்கு நிறைய வந்து சில உள்ளடி வேலைகள்லாம் பண்ணாரு.
இது நல்லா புரிஞ்சுங்கம்மா, இந்த உள்ளடி வேலைகள்ன்றது எப்போ வந்து நடந்ததுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. இன்னைக்கு நேற்று நடந்த விஷயம் கிடையாது. இதெல்லாம் வந்து மற்ற தலைவர்கள், நான் சொல்கிறது கோகாமணி, இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க இல்லையா, அன்பு டாக்டர் ராமதாஸ்க்கு அடுத்த நிலை, அவங்க யாரும் கட்சிக்குள்ளே வந்துடக்கூடாதுன்றதுக்காக உள்ளடி வேலை தான் இந்த பயிலால மாத்திர விஷயங்கள்லாம். சொல்லுங்களா, உள்ளடி வேலைன்றது வந்து இப்போ டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக பண்ணல கிடையாது. பயிலால் சில மாற்றங்கள் பண்ணி அவர் தலைவராகிட்டார். இப்போ குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் அடிப்படையில் இவர் கேட்டால் நிறுவனர் நான் தான் நிறுவனர், எனக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொன்னா கூட அந்த விதிகள் படி வந்து டாக்டர் அன்புமணி தலைவர். ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தேர்தல் ஆணையத்திலேயே வந்து குறிப்பிட்ட வந்து பதவிகள் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டது, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. நிறுவனர் பதவியெல்லாம் அங்கீகரிக்கப்படல. நீங்கள் சொல்லிக்கலாம் நான் தான் கட்சியை நிறுவனம் பண்ணேன்னு சொல்லலாம். ஆனால் எலெக்ஷன் கமிஷனில் என்னென்ன பதவிகள்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா நிறுவனர்ன்றது கிடையாது.
அதனால தான் நீதிமன்றம் வந்து இந்த பிரச்சனை போகும்போது உயர்நீதிமன்றமே ஒரு கவுன்சிலிங்க்கு கூப்பிட்றாங்க. யாரா அப்பாவையும் மகனையும் கூப்பிட்றாங்க. இது நீதிபதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு கர்டசி இருக்குல்ல, ஒரு என்ன சொல்ற, ஒரு நீண்ட காலமாக ஒரு வந்து இடஒதுக்கீடுக்காக போராடின ஒரு கட்சி, இப்படி பல என்ன சொல்ற பல விதமான தகுதிகள் அடிப்படையில், நன்மதிப்பு அடிப்படையில் ஒரு நீதியரசர் கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங்காக கூப்பிட்டு சமரசம் பண்ணலான்னு ஒரு முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு டாக்டர் ராமதாஸ் வந்து போகலை. இது கடந்த காலத்தில் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இப்போ ஒரு ஸ்டேஜ், ஒரு கட்டத்துக்கு மேலே இன்னைக்கு வந்து சின்னம் வந்து டாக்டர் அன்புமணி கிடச்சிச்சு. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்ய முடியும்? சின்னம் போயிடுச்சு, கட்சியாக அவர் கையில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று போட்டி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை வச்சுக்கலாம். பட் அதுவும் கூட எந்த அளவுக்கு வந்து எடுபடும் தெரியல. நாளைக்கு அவர் கோர்ட்டுக்கு போனார்னு வச்சுங்களேன். ஏன்னா இன்னும் தேர்தலுக்கான அறிவிப்பு நாட்கள் இன்னும் வரல.
ஆமா.
தேர்தல் அறிவித்து இவங்க பாமகன்னு இவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா அதை அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கான அதிகாரம் வந்து டாக்டர் அன்புமணிக்கு இருக்குது சட்டப்பூர்வமாக. ஸோ சட்டம் சார்ந்த விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கும். அப்போது இந்த இடத்துல வேறு வழியே இல்லைன்ற சூழ்நிலைக்கு இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனை அப்ரோச் பண்ணி தனி கட்சி தொடங்கலாமா, ஐயா பாமகன்ற கட்சி தொடங்கிறதுக்கான அந்த வேலையில் வந்து டாக்டர் இவர் பெரிய ஐயா ராமதாஸ் தலைமையில் சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா. இப்ப ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்துட்டு தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஐடியா இருக்கா? ஏன்னா வந்துட்டு அவர் உடல் நலம் சரியில்லை, அப்படின்னு நிறைய பேசிட்டு இருந்தாங்க.
இல்லை நான் வேற வழி எப்படியும் கட்சி வந்து டாக்டர் அன்புமணி கிட்ட போயிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சின்றது போயிடுச்சு. நிர்வாகிகள் கூட கிட்டத்தட்ட வந்து 70-80% பேர் அவர்கிட்ட தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து அதிமுகவும் வந்து ஒரு கூட்டணி கட்சியை அங்கீகரிக்குது. அவங்கள தான் பாட்டாளி மக்கள் கட்சியை அங்கீகரித்து தான் அவருக்கு வந்து கூட்டணி பேரம் பேசி 17 சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக தரப்பில் போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. யாராவது ஒரு பெரிய கட்சி அங்கீகரிக்கணும்ல, இவரையும் இதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்னு சொல்லி வந்து அங்கீகரிக்கணும்ல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இனி தனித்து தான் போட்டின்ற ஒரு சூழல் வரும்போது, தனித்து தான் போட்டி அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது, இல்லை வந்து தவெக கிட்டே இல்லை வேறு எங்கே கூட்டணிக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக செயல்பட முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ வேறு வழி இல்லை.
கண்டிப்பா.
அப்போ ஐயா பாமகன்னு சொல்லி ஒரு கட்சி தொடங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஓ, ஐயா பாமக.
ஐயா பாமக
ஓஹோ, இது உண்மையாலுமே அதிகாரப்பூர்வ இதுவா
அதிகாரப்பூர்வம் அப்படி ஒரு செய்தி ஓடிக்கிட்டு இருக்குமா, வரதானே போகுது, 2-3 நாள் வெயிட் பண்ணுங்க.
ஓடிக்கிட்டு இருக்கா?
ஐயா பாமகன்னு ஒரு கட்சியை வந்து இப்போ அண்ணா திமுக இல்லையாமா, திமுகலேருந்து பிரிஞ்சு வந்து அண்ணா திமுகன்னு ஒரு கட்சி தொடங்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் பாமகலேருந்து பிரிஞ்சு வந்து ஐயா பாமகன்னு ஒரு கட்சி தொடங்கக்கூடாதா?
கண்டிப்பா சார். அவருக்கு மாம்பழ சின்னம், இவருக்கு என்ன சின்னம் இருக்கும்?
அது ஆமாம், இவருக்கு மாம்பழம்னா இவருக்கு வேறு ஏதாவது கொய்யாக்காய் ஏதாவது கொடுப்பாங்க.
ஓகே.
கிராமத்தில் அதான் நம்ம இருக்குது. நம்ம எல்லாரும் சப்போட்டா பழம் கொடுக்கலாமா? சப்போட்டா பழம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குல்ல. இல்லைன்னா இது கொடுக்கலாம், முந்திரி பழம் கொடுக்கலாம்.
முந்திரி பழம்.
கடலூர் சைடில் வந்து ஃபேமஸ் தெரியும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
முந்திரி பழம் கொடுக்கலாம். இவருக்கு மாம்பழம்னா அவருக்கு முந்திரி பழம் சின்ன கேட்கலாம்.
ஆக மொத்தம் ஏதோ ஒரு சின்னம் கிடைச்சா.
ஆக மொத்தம் சின்ன கிடைக்கும்.
ஆக்சுவலா அன்புமணி அவர்களுக்கே பாத்தீங்கன்னா அந்த சின்னம் கிடைச்சதுக்கு பின்னாடி பாஜக தான் இருந்து முழு மூச்சுல செயல்பட்டு இருக்கோம் சார்.
வாய்ப்பு இருக்குல்லம்மா, மறுக்க முடியுமா?
ம்.
மறுக்க முடியாதுல்ல. இப்போ கூட்டணியில் இருக்கிற வந்து பிரதானமான கட்சி வந்து என்டிஏ வந்து அலைன்ஸை ஃபிக்ஸ் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா வந்து பாஜக தான்.
ம்.
ஏற்கனவே என்டிஏல வந்து இவர் அங்கம் வகிச்சிருந்தார் பாராளுமன்ற தேர்தலில்.
ம்.
அந்த அம்மா சௌமியா கூட போட்டிட்டாங்க. இந்த நீண்ட காலம் அந்த பிணைப்பு இருக்க தானே செய்யுது.
கண்டிப்பா.
இப்போ நீதிமன்றம் எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்றத்தை தவிர்த்துட்டு மீதி எல்லா அமைப்புகளும்
ம்.
பிஜேபி கைவசம் இருக்குது.
ம்.
அதில் எலெக்ஷன் கமிஷனும் உண்டு,
ம்.
எலெக்ஷன் கமிஷனும் இருக்குது.
ஆமா இருக்கு. ம்.
அப்போ அவங்க சொல்லும் போது அதை கன்சிடர் பண்ணுவாங்கல்ல, ஃபேவராக தானே கன்சிடர் பண்ணுவாங்க.
இப்போ வன்னியர்கள் ஓட்டுன்னு பாத்தீங்க அப்படின்னா பாமகவில் இருக்கக்கூடிய இவருக்கு அன்புமணி அவர்களுக்கு போகுமா இல்ல ராமதாஸ் அவர்களுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா சார்? ஓட்டு அப்படியே ஸ்பிளிட் ஆக தானே போகுது, யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேம்மா, ஒரு 60-40ன்ற அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு 40ன்றது வந்து பெரியவருக்கு இருக்கலாம், 60% வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கிட்ட இருக்கு.
ம்.
யூத் இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையுமே ஒரு யூத் விங் இருக்குல்ல, அந்த யூத் விங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அன்புமணிக்கிட்ட தான் இருக்குது.
ம். ம்.
மற்றபடி ஒரு இவர் முதல்ல ஒரு விஷயம் கேட்டேன், இப்போ இந்த தலைவராக இருக்கக்கூடிய இந்த 10 ஆண்டு காலம் இருக்கு இல்லையா, இந்த 10 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய கேப் இருந்துச்சு. பெரியவருக்கு கட்சி தொண்டர்கள்கிட்டையும் மாவட்ட நிர்வாகிகிட்டையும் பெரிய கேப் இருக்குது.
ம்.
அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஃபில் பண்ணிட்டார் அன்புமணி. அப்போ இப்போ திடீர்னு இப்போ மகன் கட்சியை விட்டு வேற ஒரு அதை கேட்டால் தன்கிட்டேருந்து பிரிஞ்சு போய் வந்து தனியாக அரசியல் பண்ணும்போது அந்த இருக்கிற தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இவர்கிட்ட வந்து பெரிய அளவில் இல்லை. அதனால தான் 60-40ன்னு சொல்கிறேன் நான்.
ம். ம்.
டாக்டர் பெரியவர் ராமதாஸ் கிட்ட வந்து ஒரு பெரிய கூட்டம் இல்லை, இருக்குது, ஒரு 30-40% இருக்கலாம்.
ம்.
ஆனால் 60%, 60-70% தான் அன்புமணிக்கிட்ட தான் இருக்கிறாங்க.
அவர் பின்னாடி கேட்டாங்க.
கேடர், ஆமாம், கட்சியோட கேடர் தானே முக்கியம்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
பரவாயில்ல என்ன சொன்னாங்கன்னா, பெரியவர் ரொம்ப வயசாயிடுச்சுங்க, கொஞ்சம் அப்படி போனங்க சைலண்டா அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு, பேசுறது.
கட்சிக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பெரியவர் வந்து எதுக்கு தேவையில்லாமல் அதுக்கேற்ற மாதிரி அவர் சொன்ன வாக்குறுதிகள் ஒன்று இருக்குல்லம்மா.
ம்.
அவரே சொல்கிறாரு, சமீபத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே சொல்கிறாரு, எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்குது, எங்கள் வீட்லேயே பெண்கள், எங்கள் வீட்டு பெண்கள் யாரும் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் இருக்குது எங்களுக்குள்ள.
ம். ம். அப்புறம் அன்பு இது சௌமியா வந்தாங்களே, போட்டிட்டாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதுதான் அப்போ மருமகள் வந்ததுனால சொல்கிறார் அவர்.
ம்.
ஆனால் அதை மீறி வந்து சௌமியா வந்து போட்டி போட்டாங்க தருமபுரியில். அவரே என்ன கிண்டலாக கூட பேசுறார்ல, மாமான்னு சொன்னாங்க, நான் ஏமான்னு கேட்டேன்.
ம்.
கேட்டிங்களா? அதெல்லாம் கேட்டிங்கல்ல.
ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து இதுதான் புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட குழப்பங்கள் தான். நம்ம ரொம்ப டீட்டெயிலாக அது உள்ளே போக முடியாது.
ம்.
அவங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே என்ன தள்ளுமுள்ளு நடந்து, என்ன பிரச்சனை நடந்து, யாரால என்ன பிரச்சனை, அதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அரசியல் கட்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்தியாவில் வந்து ஒரு எப்படி ஒரு பால் தாக்கரே எப்படியோ, ஒரு கான்சிராம் எப்படியோ, அப்படி தான் நம்ம வந்து டாக்டர் ராமதாஸை பார்த்தோம். ஆனால் காலப்போக்கில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வந்து கேட்டால் வந்து எல்லாருமே ஒரு கட்டத்தில் பெண்ணால் தானே விழுந்துடுறாங்க. அதை சொன்னால் தான் நான் உங்ககிட்ட எதிரி ஆயிடுறேன் இல்லையா? பொதுவாக சொல்கிறேன், பெண்ணால் வந்து வீழ்ந்த தலைவர்களில் அந்த லிஸ்ட்டில் இவரும் வந்துட்டார். அது யார் பெண்ணு என்ன பெண்ணுன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவரே சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, இது எவ்வளோ பெரிய ஒரு பிற்போக்கான ஒரு இது, ஒரு சிந்தனை பாருங்க. எங்கள் குடும்பத்து பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஒப்பந்தம். ஏன் வந்தால் என்ன? வந்தால் என்னம்மா, பெண்கள் வரக்கூடாதா? அப்போ வந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து தப்பானவங்களா? இல்லை அவங்க தப்பாக ஆயிடுவாங்களா? இல்லை தப்பாக ஆக்கிடுவாங்களா?
சார் அது அப்படின்னா கூட பார்த்தீங்க அப்படின்னா பசுமை தாயகத்தில் வந்து தலைவராக அன்பு இவங்க சௌமியா இருந்தாங்க.
அது ஆஹா, அதெல்லாம் இருக்கலாமா, அதெல்லாம் இருக்கலாமா, பசுமை தாயத்தில் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாமா.
ஓகே ஓகே.
ஆனால் அரசியல் கட்சிக்கு வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, எங்கள் கூட எங்கள் வீட்டு பெண்களை யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். அதை மீறி தான் இவங்க தருமபுரியில் போட்டிட்டாங்க. அது தப்பு இல்லையா? அப்போ மற்ற வீட்டு பெண்கள் மட்டும் வரலாம், ஆனால் உங்கள் வீட்டு பெண்கள் மட்டும் வந்து அரசியல் வரலாம் எப்படி நியாயமாக இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அது தப்பான விஷயம். அது பிற்போக்கான ஒரு சிந்தனை தானே அது. எவ்வளோ பெரிய தலைவருக்கு இதை கேட்குற பெண்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த கட்சியை சார்ந்த பெண்களுக்காக இருக்கட்டும் அல்லது சமூகத்தை சார்ந்த பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு எப்படி என்ன தோணும்? அப்போ உங்கள் வீட்டு பொண்ணு மட்டும் வெளியில் வரக்கூடாது, மற்ற நாங்கள்லாம் வந்து தோரணம் கட்டணும், கொடி கட்டணும், மாநாட்டுக்கு வரணும். அது தப்பான ஒரு இப்போ யாரை
இப்போ மகளை கொண்டு வந்திருக்காரு இல்லையா இப்போ அரசியலுக்கு?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி பேசணும் அதுலையா ஸ்ட்ராங்கா நின்னியா?
ஆமாம்,
இப்போ காந்திமதி கொண்டு வந்தீங்க, காந்திமதி பெண் தானே, அப்போ எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க?
கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம்,
நீங்கள் தான் சொன்னீங்களே எங்கள் வீட்டு பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. இப்போ காந்திமதி வராங்கல்ல, அவங்க மகள் தானே. ஸோ இப்படி வந்து பெரியோர் மீதான நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க. கடந்த காலத்திலேயே வந்து நம்பிக்கை. இப்போ இளைஞர்கள் ஒரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து அந்த தொண்டர்கள் கேடர்கள் எல்லாம் வந்து அன்புமணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 60-40 பார்க்குறேன். அன்புமணிக்கிட்ட ஒரு 60% பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குன்னா இவர்கிட்ட ஒரு 30 ஒரு 40% இருக்கலாம். மற்றபடி நீங்கள் அரசியல் கட்சி தொடங்கி நீங்கள் நேருக்கு நேர் போட்டிட்டால் தான், நேருக்கு நேர் போட்டிட்டு தனித்து போட்டிட்டால்தான் வந்து வாக்கு சதவீதம் என்னன்றது கரெக்டாக தெரிஞ்சுக்க முடியும் நம்ம.
கண்டிப்பாக சார். இப்போ ராமதாஸை நம்பி போனவர்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அவங்களுடைய நிலை எதிர்காலம் என்ன ஆக போகுது சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சது என்ன, ஃப்யூச்சரில் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்து மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அன்புமணி போயிடுவாங்க.
ஆமாம், இந்த தேர்தலுக்கு பிறகுமே வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருவாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் வந்து இந்த தேர்தலில் வந்து 17 சீட் அவருக்கு அதிமுக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவருக்கு போக்கடம் கிடையாது. யார் டாக்டர் வந்து ராமதாஸ்க்கு வந்து போகிறேன்னா அங்கே வந்து விசிகா முட்டுக்கட்டையாக இருக்குது, dmk alliance உக்கு போக முடியாது. அப்போ வேறு என்ன ஒரே வழி, தனித்து போட்டிடணும். தனித்து போட்டிட்டு வேணா வந்து எங்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுதோ அங்கெல்லாம் நீங்கள் ஒரு போட்டி வேட்பாளர் ஒன்றா நிறுத்தலாம், நிறுத்தி தோக்கடிக்கலாம்.
அது வேணால் செய்யலாம், அது வேணா அது செய்வாரான்னு எனக்கு தெரியாது. அதுதான் சாத்தியமே தவிர, இல்லை டிவிகேவோட சேர்ந்து போட்டியிடலாம். டிவிகேவோட சேர்ந்து போட்டிடணும்னா டிவிகேவோட தலைமை வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கணும். தலைமை யார்?
ம்.
டிவிகேவோட தலைமை யார்?
பாஜக அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் உண்மையானு தெரியல.
அது கிடையாது, நீ அப்படி கிடையாது, அதான் உண்மை.
ஓகே.
நீங்கள் சொல்கிறது தயங்கினா நான் சொல்கிறேன்.
ம்.
விஜய் வந்து சிக்னல் வரணும் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ நான் கேட்குறேன், செங்கோட்டையன் வெளியேறாரு, செங்கோட்டையன் தனி கட்சியா இல்லை என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது பிஜேபி சிக்னல் கொடுக்குது, நீங்கள் போய் சேர்ந்துங்கன்ட்டு போய் சேர்ந்துக்கிட்டாரு.
ம். ம். ம்.
இப்போ ஓபிஎஸ் கேட்குறாரு, ஓபிஎஸ் என்னென்னா நம்ம வந்து தனி கட்சி தொடங்கலான்னு, அனுமதி கிடையாது. விஜய்கிட்ட போய் சேர்னா விஜய்கிட்ட போய் சேர்றதுக்கு வந்து தூது அனுப்புகிறாரு.
பேசிட்டு இருக்காங்க போல.
இல்லை வந்து வேணாம் பெண்டிங்கில் போடுங்க, ஏன்னா இவர் திமுகவோட வந்து விசுவாசி இவர். யார்? ஓபிஎஸ் திமுகவோட பேச்சு நடத்துகிறாரு, திமுக விசுவாசி அவர், அவர் வேணாம் அப்படின்றாங்க.
ஓகே ஓகே.
அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதெல்லாம் அவர் போகாமல் இருக்கிறாரு. மேலிடத்துலேருந்து பிஜேபியிலேருந்து என்ன சிக்னல் வருதோ அந்த அடிப்படையில் தான் விஜய் கட்சி செயல்படுது. இது உண்மை.
சசிகலா கூட கட்சியை ஆரம்பிக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க, ஆரம்பிச்சிட்டாங்களா?
அங்கே சிக்னல் வரணும்ல, எஜமான்கிட்ட வரணும்ல. இவங்களுக்கெல்லாம் டெல்லி தான் எஜமான், இவங்கெல்லாம் பிஜேபி தான் வந்து
செக்டர்.
Power sector. அதனால் வந்து அங்கே தலைமையிலேருந்து வந்தால் மட்டும்தான் இங்கே இவங்கெல்லாம் செயல்பட முடியும். அது விஜயும் இருக்கான், அதில் அது டிவிகேவும் இருக்குது. அதனால தான் நம்ம போராடுறோம்.
ம்.
டிவிகே ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். டிவிகே வர்றதும் ஒன்று, பிஜேபி வர்றதும் ஒன்று, ஏடிஎம்கே வர்றதும் ஒன்று, பிஜேபி வர்றதும் ஒன்று.
ம்.
நீங்கள் டிவிகே ஓட்டு போட்டிங்கன்னா அது பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மாதிரி, ஏடிஎம்கே ஓட்டு போட்டிங்கன்னா அது பிஜேபி ஓட்டு போட்ட மாதிரி.
ம்.
10 சீட் வந்தாலும் கூட போதும். அதுக்கு ஒரு அசைன்மெண்ட் தானே. டிஎம்கேவோட வந்து ஆட்டத்தை கலைங்க, டிஎம்கேவோட கூட்டணியை உடைங்க, அதுக்கு தான் இவருக்கு அசைன்மெண்ட். யார்? விஜய்.
விஜய். ம்.
மற்றபடி வந்து உண்மையிலே நீங்கள் வந்து கொள்கை எதிரினா பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிருக்க வேணாமா? நான் கேட்குறேன்.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் கட்சி தொடங்கிட்டீங்க சார், பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, ஏன் போட்டியிடல?
ம்.
ஏன் போட்டியிடல? அசைன்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் வந்து டிவிகே கிட்ட கூட வர முடியாது.
ம்.
ஸோ தனித்து விடப்பட்டுள்ளார்.
ம்.
ஒரே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நடந்தால், கடைசி நேரத்தில் அதிசயம் நடந்தால் உண்டு. விசிகா வந்து ஒரு வேளை வந்து விசிகா வந்து தங்களுடைய
ஆனா திமுக அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல விசிகா போறதுக்கு?
இல்லை இல்லை இல்லைம்மா, ஆஹா இல்லை, ஒரு வேளை விசிகா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லைன்னு ஒரு வேளை திமுக தரப்பில் சொன்னாங்கன்னா அப்போனா திமுக வந்து இவங்களை கூட்டணியில் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அவங்களுக்கும் சட்ட ஓட் பேங்க் எல்லாம் இருக்கு இல்லையா? ம்.
அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க சூழலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து தான்.
கண்டிப்பா.
இல்ல அன்புமணி பேசும்போது
நான் சொல்றது பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சி, ஐயா பாமக.
ஓகே ஓகே ஐயா பாமக. இல்ல அன்புமணி சொல்லும்போது சொன்னாரு, அதாவது ராமதாஸ் ஐயா அவர்களை சுத்தி நிறைய நம்பிக்கை துரோகிகள்லாம் இருக்காங்க, அவங்களாம் களையெடுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாரு. யாரை மையப்படுத்தி சொல்றாரு?
நம்ம இது முழுக்க முழுக்கமா இது குடும்ப பிரச்சனைமா, இது முழுக்க முழுக்க நம்பிக்கை துரோகி தான். யாரை சொல்றீங்க? விளக்கமாக சொல்லணுமா இல்லையா? கோகாமணியா? யாரு நம்பிக்கை துரோகினா யார் நம்பிக்கை துரோகி சொல்லணும்ல. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேம்மா, இங்கே வந்து குடும்ப பிரச்சனைமா இது முழுக்க முழுக்க குடும்ப பிரச்சனையில தான் இது வந்து இந்த கட்சியை பிளவுபட்டிருக்க தவிர இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிராக வந்து ஒரு கருத்து முரண் இருந்துச்சு. இந்த 10.5 விஷயத்தில் வந்து கருத்து முரண் இருந்துச்சு ஐயாவுக்கும் பெரிய ஐயாவுக்கும், சின்ன ஐயாவுக்கும் பெரிய ஐயாவுக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாட்டில் பெரிய ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் கருத்து முரண்பாடு, இல்லை மக்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து என்னென்னலாம் செய்யணுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து கொள்கை முரண் இருந்துச்சு. அதெல்லாம் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற பணம், குடும்ப சொத்து, குடும்ப சொத்துனா என்ன? இந்த அரசியலுக்கு வந்த பிறகு சம்பாரிச்ச சொத்தை பங்கு போடுறதுல பிரச்சனை, யாருக்கு எவ்வளோ பங்குன்னு. அது ஒரு குடும்பமாக இருந்தால் பரவாயில்ல, பெரிய பல்கலைக்கழகமாக இருக்குது, எப்படி பிரிக்கிறதுன்றதுல தகராறுல தான் இந்த கட்சி பிளவுபட்டதே தவிர மக்கள் நலனுக்காகலாம் பிளவுபடவே கிடையாது.
கண்டிப்பா.
முழுக்க முழுக்க சொந்த ஆதாயத்துக்காக, சுய ஆதாயத்துக்காக பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாக பிளவுபட்டு அந்த ரெண்டு பிளவுல ஒரு பிளவு உறுதியாக இருக்குது, ஒரு பிளவு பேர் மாறுது, அவ்வளோதான்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.